அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ந்தும் சமூகம் சார்ந்த ஒரு சில விடயங்களை, எனக்கு தெரிஞ்ச விடயங்களை நான் தொடர்ந்து முன் வச்சிட்ருக்கிறேன். அந்த வகையில் நேற்றைய தினம், அதாவது கரூரில் நடந்த ஒரு கோரமான ஒரு கோர துயரமான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன கேட்டால் இன்றைக்கி ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட உறவுகள் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு உயிர் ஏதோ ஒரு வகையில் ஒரு உயிர் போகுதுன்னா கூட நம்மளால் தாங்க முடியாது, ரொம்ப கவலைப்படுறோம், வேதனைப்படுறோம். இன்றைக்கி ஒரே தான் நாற்பது உயிர் பறி போயிருக்கு அப்படிங்கக்கல ரொம்ப வேதனையாக இருக்குது. இது சம்மந்தமாக நிறைய பேர் நிறைய விஷயங்களை சரியாகவும் பிழையாகவும் எதா எப்படிங்கிற மாதிரி அவங்கவுங்களுக்கு தோன்ற மாதிரிக்க நிறைய விஷயங்களை முன் வச்சிட்ருக்குறாங்க. யார் என்னத்தை சொன்னாலும் எது சரி எது பிழை எது தவறு எதுன்னு ஆயிரம் காரணங்களை சொன்னாலும் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது உயிருக்கு மேலே நாற்பதுக்கு மேலே உயிர்கள் பலி போயிருக்கு. இந்த உயிரை வந்து ஏன் யாராலையும் தர முடியாது, அதே போல் அந்த படைச்ச இறைவனால் கூட திருப்பி கொடுக்க முடியாது அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. என்ன பிரச்சனை எது எப்படி இருந்தாலும் உயிர்கள் அநியாயம் இப்படி பறி போகிறத பலியாகிறத யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு வேதனையான ஒரு விடயம். எனவே இந்த விடயத்துக்கு வந்து நான் வந்து கருத்து சொல்ல வரலை, ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு தெரியாது பேசுகிறதுக்கு. இருந்தாலும் கூட ஒரு சமூகத்தின் மீது ஒரு அக்கறையோடு இந்த விடயத்தை நான் முன்வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். அதாவது ஒரு குழந்தைகள் குழந்தைகள் எந்தெந்த இடத்துக்கு போகணும், ஒரு வயது வயதான வயது முதிர்ந்தவங்க எந்தெந்த இடத்துக்கு போகணும், அதே மாதிரி ஒரு கர்ப்பிணி பெண், அதே மாதிரிக்க நோயாளிகள், ஒரு தவிர்க்க முடியாத நோயில் இருக்கிற உறவுகள் இந்த மாதிரி எந்தெந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விட, இது தெரியாத ஒரு விடயம் இல்லை. இந்த மாதிரிக்கு அதிகப்படியான மக்கள் சனக்கூட்டம் இருக்கிற இடத்துக்கு நாம் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி இந்த பச்சை குழந்தைகள் இது வந்து அதாவது இது பொதுவான ஒரு பார்க்க போனால் ஒரு அரசியல் சார்ந்த ஒரு விடயம். இந்த அரசியலுக்கு அரசியல் வந்து யார் யாருக்கு முக்கியம் அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். குழந்தைகள் அங்கனைக்கெல்லாம் தேவையே இல்லை, அதே மாதிரி வயதானவங்க தேவையில்லை, அதிகமான பெண்கள் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது அரசியலுங்கிறது எல்லாருக்கும் தேவையான விஷயம் தான். ஆனால் அந்த அரசியலுக்கு யார் யார் அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறல ஒரு வரையறை ஒன்று இருந்திருக்குது. அதையும் தாண்டி இன்றைக்கி எல்லாருமே போனதுக்கான முக்கியமான காரணம் அரசியலையும் தாண்டி அதாவது நடிகர் விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட போனவங்க தான் நிறைய பேர் இந்த இடத்துல அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏதோ அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அன்பில் ஒரு ஆசையில் ஒரு விருப்பத்தில் போனதை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அதே நேரத்தில் அவரை பார்க்க போயிட்டு இன்றைக்கி இத்தனை உயிர் பலி போயிருச்சே பறி ஆகிருச்சே அப்படிங்கிறது ரொம்ப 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 வேதனையாக இருக்குது. இதை எதனாலும் ஈடு செய்ய முடியாது. எனவே இது வந்து அதாவது இனிமேலுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்கேயுமே இந்த உலகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாகவும் அதே நேரத்தில் கடவுள்கிட்ட நான் வேண்டிக் கொள்கிறேன்.
எனவே அன்பார்ந்த உறவுகளை, கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்து கொள்வோம். குழந்தைகளாக இன்றைக்கி இத்தனை குழந்தைகள் பறி போயிருக்கு அப்படிங்கிற அதை விட ஒரு பெரிய ஒரு வேதனை. இந்த பச்சை குழந்தைகள் என்ன பாவம் பண்ணாங்க, ஒரு சந்தோஷமாக அந்த இடத்துல இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. இருந்தாலும் இதுகளை இனிமேலும் காலங்களில் இது போன்ற விஷயங்களை நம்ம தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே உயிரிழந்த உறவுகளுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். அதே போல் வைத்தியசாலை சிகிச்சை பெற்றிருக்கவங்க உடனடியாக அவங்க நல்ல சுகமாகணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். நன்றி உறவுகளே.